ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் மனதில் நீ வைத்திருக்கும் உண்மையான பக்தி தான் உன் வாழ்க்கையை நல்ல பாதையை காட்டும். தங்கமே, வாழ்க்கையில் எப்படி இன்பமும் துன்பமும் இருப்பது போல மனிதர்களின் மனதிலும் நல்ல எண்ணங்களும் கெட்ட எண்ணங்களும் இரண்டும் கலந்து தான் இருக்கின்றது. நீ பார்க்கும்போதே தெரிந்து கொள்வாய். நல்லவர்களையும் பார்த்திருப்பாய், கெட்ட குணம் கொண்டவர்களையும் நீ அவர்களை பார்த்திருப்பாய். எது எப்படி இருந்தாலும் கெட்ட எண்ணங்களை மறந்துவிட்டு நல்ல எண்ணங்களை மட்டும் உன் மனதில் நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை கடந்து வா தங்கமே. சில மனிதர்களுக்கு வசதி வாய்ப்பு வந்தால் எல்லாமே மாறுவது போல அவர்கள் குணம் கூட மாறிவிடுகிறது. சில பேருக்கு செய்வது பாவம் என்று தெரிந்தும் கூட பாவத்தை சேர்த்து கொள்கிறார்கள். தங்கமே, நீ அப்படி ஒரு நாளும் தவறான பாதையில் நீ செல்லக்கூடாது, எந்த பாவமும் உன்னை சேர்ந்திடக்கூடாது என்று தான் உன்னிடம் வாராகி அம்மன் பேச வந்திருக்கிறேன். தங்கமே, உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று உனக்கு தெரியாது. அதை உன் வாராகி அம்மன் அறிவேன். இப்போது உன் நிகழ்காலத்தில் நீ சந்தோஷமாகவும் அத்தனையும் சமாளிக்கும் திறமையை வளர்த்துக்கொள். அத்தனையும் தைரியத்துடன் கடந்து வா. என்றும் உன் மனதில் நல்லதை மட்டும் நினை, நல்லதை செய். உன் எதிர்காலம் சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கையை நீ எதிர்பார்த்தது போலவே நல்லபடியாக உன் வாழ்க்கை அமையும்படி உன் வாராகி அம்மன் செய்வேன். தங்கமே, நீ நல்லதை தரும் செயல்களை நீ செய்தால் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். கெடுதலை செய்து பாவங்களை சேர்த்து கொண்டால் நீ நினைத்தது எதுவும் நடக்காது. உன்னுடைய ஆசைகள் எல்லாம் ஏமாற்றம் ஆகி வாழ்வில் துன்பங்கள் தான் உன்னை சேரும். இதை மனதில் நினைத்து கொண்டு என்றும் நீ நல்லதே செய். தங்கமே, தேவையில்லாமல் யாரையும் பகைத்து கொள்ளாதே. யார் யாருக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை வாராகி அம்மன் அதை தந்தே தீருவேன். உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் நான் அறிவேன்.
உன் மனதில் உள்ள சுமைகளை எல்லாம் நான் இறக்கி வைப்பேன். உன் மனதில் நிம்மதியை நான் கொடுப்பேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் என்னிடம் சொல்லி விட்டுவிடு. வாராகி அம்மா, நீங்கள் தான் இதை சரி செய்து எனக்கு நிம்மதியை தா அம்மா என்று என்னிடம் சொல்லிவிடு தங்கமே. உனக்கு தேவையானதை சொல்லிவிடு தங்கமே, அத்தனையும் நான் பார்த்து கொள்கிறேன். தங்கமே, உனக்கு தேவையானதை நீ வாங்கினால் போதும். உன் வசதிக்கு மீறிய பொருட்களை நீ வாங்கினால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்துவிடும். சில நேரங்களில் உனக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் நீ கஷ்டப்படுவதை நான் அறிவேன். உனக்கு மன ஆறுதல் சொல்லவும் உனக்கு உதவி செய்யக்கூட யாரும் இல்லை என்றாலும் உன் வாராகி அம்மன் உனக்கு இருக்கும் இந்த பிரச்சனைகளை நான் தீர்த்து உன் மன நிம்மதியை தருவேன். எப்படியாவது உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் தீரும் என்று உன் வாராகி அம்மன் சரி செய்வேன் என்று என்னை நம்பி இரு. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீணாகாது தங்கமே. உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்த பிறகு நீயே ஆச்சரியப்படுவாய். உன் வாராகி அம்மன் செய்த அற்புதத்தை கண்டு. என் மீது நீ நம்பிக்கையுடன் இரு, எல்லாம் சரியாகும் என்று. நீ உன் மனதில் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் தான் உன் வாழ்வில் வெற்றியை தரும். உனக்கு தோல்விகள் தொடர்ந்து வந்தாலும் அதை சமாளிக்கும் மன தைரியத்தை உனக்கு நான் கொடுப்பேன். தங்கமே, சில பேர் உனக்கு நல்லது செய்கிறேன் என்று சொல்லி உன்னிடம் நன்றாக பேசிக்கொண்டு உன்னிடம் அன்பாக இருப்பது போல நடிக்கிறார்கள். ஆனால் நீ என்ன நினைக்கிறாய்? நன்றாக பேசினால் நல்லவர்கள்தான் என்று நம்பி உனக்கு நல்லது தான் செய்வார்கள் என்று நம்பி இருக்கிறாய். ஆனால் எல்லாமே அவர்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். உனக்கு பிரச்சனையை தரும்படி ஆகிவிடும். நீ புரிந்து கொள் தங்கமே. அத்தனையும் கவனி. உன்னை சுற்றி நடப்பதை கவனி. உன்னை சுற்றி பேசுபவர்கள் பேச்சை கவனி. விழிப்புணர்வோடு இருந்திடு. எல்லா மனிதர்களும் கெட்டவர்களும் கிடையாது. எல்லா மனிதர்களும் நல்லவர்களும் கிடையாது. அவரவர் வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்றது போல, தேவைக்கு ஏற்றது போல சுயநலமாக வாழ்கிறார்கள்.
தங்கமே, உன்னிடம் பழகுபவர்கள் உன்னிடம் பேசிக்கொண்டே உன் தேவைகளை தெரிந்து கொண்டு நீ அதை வாங்குவதற்கு முன் அந்த பொருளை அவர்கள் வாங்கி உன்னிடம் காட்டி வெறுப்பேற்றுகிறார்கள். அதனாலே உன் மனம் மிகவும் கவலைப்படுகிறது. இதையெல்லாம் என்னால் வாங்க முடியவில்லையே, அவர்கள் வாங்கிவிட்டார்கள் என்று நீ கவலைப்படுகிறாய். தங்கமே, இதுபோல் வேணும் என்றே உன்னை வெறுப்பேற்றி உன் மனதை கஷ்டப்படுத்தி நினைப்பவர்களிடம் இருந்து விலகியே இருந்திடு. உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் நீ கவனமாக இரு. தங்கமே, நல்ல மாற்றங்கள் உன்னை தேடி வராது. நீதான் அதை சமாளிக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நீ தான் சமாளிக்கக்கூடிய மனதைரியத்தை வரவழைத்து கொள்ள வேண்டும். உனக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதை உன் மன தைரியத்துடன் கடந்து வா. நல்ல மாற்றங்களுக்கான வழியை உன் வாராகி அம்மன் காட்டுவேன். தங்கமே, இந்த நொடி நீ சந்தோஷமாக வாழ்ந்தாலே, இந்த நிகழ்காலத்தில் நீ மகிழ்ச்சியாக வைத்து கொண்டாலே உன் எதிர்காலம் நல்லபடியாக அமையும். மாற்றங்களை நீதான் கொண்டு வர வேண்டும். நீதான் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். உனக்கான முயற்சியை நீ செய்து கொண்டே இரு. உன் மனதில் நல்ல எண்ணங்களை நினைத்து கொண்டு இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து வருவேன் என்று நம்பிக்கையுடன் கடந்து வா. தங்கமே, மற்றவர்களுக்காக நீ வாழாதே. மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு அதன்படி நீ நடக்காதே. உனக்கு என்ன சரி என்று உன் மனதில் தோன்றுகிறதோ அதை நீ செய். அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு நீ அதன்படி நடந்தால் நீ செய்யும் செயல்கள் எல்லாம் வீணாகிவிடும். உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். நீதான் முடிவெடுக்க வேண்டும் தங்கமே. எல்லாம் சூழ்நிலையிலும் உன்னால் முடிந்த அளவிற்கு நல்லதை செய். அமைதியும் மகிழ்ச்சியும் உனக்குள் தான் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பிக்கையை உனக்குள் இருந்தால் போதும். எல்லாம் நீ நினைத்தது போல நல்லதாக நடக்கும்படியாக உன் வாராகி அம்மன் நான் செய்வேன். நம்பிக்கையுடன் இரு. எல்லாம் உனக்கு உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.